என்ன காணொளி பார்த்தீங்கன்னா, துயரம் நடந்த சம்பவத்தை பற்றி தான் அத்தனை மீடியாக்கள் வந்து பேசப்பட்டது. இருந்தாலும் வந்து அது மாற்றத்துக்கு கொண்டு வரக்கு யாருமே பேசுகிறது கிடையாது. இப்போ அஜித்குமாருக்கு நடந்த சம்பவத்தை நான் சொல்கிறேன். அவர் தவறே செய்திருந்தாலும் வந்து அது சிபிஐக்கு மாற்றி விசாரணை செஞ்சு அந்த மாதிரி கொண்டு போயிருக்கலாம். இவங்க வந்து ஒரு பணக்காரங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு அரசியல்வாதிக்கு சப்போர்ட் பண்ணுறது, இந்த மாதிரி காவல்துறையில் அந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது. யார் வந்து லஞ்சம் கொடுக்குறாங்களோ, யாருக்கு அதிகாரம் இருக்குதோ அவங்க சைடு வந்து போயிடுறாங்க. ஒரு சில காவல் காவலர் தவிர மோஸ்ட்லி அந்த மாதிரி ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் இந்த மாதிரி இருக்குது. நம்மளுக்கு யார் சம்பளம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ஒவ்வொரு காவலரும் நினைக்கணும். நம்ம பொதுமக்கள் வரி பணத்தில் இருந்தால் உங்களுக்கு சம்பளம் வருது. யார் முதலாளிங்க? நாங்கள் தான் முதலாளிங்க. எங்கள் வரி பணத்தில் தான் உங்களுக்கு சம்பளம் வருது. அப்போ எங்களுக்கு இல்லாத உரிமை உங்களுக்கு என்ன இருக்குது? நீங்கள் அந்த சட்டை தான் போட்டுக்கிறீங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காவலருங்கிறது பொதுமக்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம சட்டம் மட்டும்தான் அணியலை. இதே அரசியல் கட்சிக்காரங்களை யார் தேர்ந்தெடுக்கிறோம்? நம்ம பொதுமக்கள் தானே. ஆனால் அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆ ஆட்டி படைக்கிறாங்க. இது வந்து பொதுமக்கள் ஒவ்வொருத்தரும் வந்து இந்த எதிர்ப்பு தெரிவிக்கணும். இந்த மாதிரி சம்பவங்கள் மேலும் நடக்காமல் இருக்கணும். ஒவ்வொரு காவலர் வந்து பொதுமக்களுக்கு காவல் காக்கிறவங்க தான். நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வந்து சட்டத்தை யூஸ் பண்ணி தேவையில்லாத செயல் செய்கிறீங்க. உங்களுக்கு மூத்தவங்களை பார்த்தீங்கன்னா வாடா போடா, அங்கே உட்கார்ற இங்கே உட்கார ஏளனமா, எதுக்கு இந்த மாதிரி? உங்களுக்கு பதவி யார் கொடுத்தது? இந்த அரசாங்கம் கொடுத்தது. அரசாங்கம் யார் தேர்ந்தது? பொதுமக்கள் தானே. ப வரி பணத்தில் எங்களுடைய வரி பணத்தில் நீங்கள் சம்பளமாக வாங்கிட்டு எங்களுக்கு ஆப்போசிட்டில் நீங்கள் செயல்படுறீங்க. உங்களுக்கு எதுக்கு அந்த வேலை? ஒவ்வொரு காவலர் பார்த்தா ஒரு மரியாதை மரியாதையாக நடந்துக்கிற மாதிரி உங்கள் நடவடிக்கை இருக்கணும். அதுக்காக அந்த சட்டை அணிஞ்சிட்டா நம்ம பதவி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. நான் கண்டிக்கிறேன். மக்களின் மறுபக்கம் சேனல் மூலியமாக கண் வடு ரொம்ப கடுமையாக கண்டிக்கிறேன் நான். இது வந்து ஒவ்வொருத்தரும் வந்து பேசப்பட வேண்டிய விஷயம். நம்மளுக்கு என்ன அப்படிங்கிற போயிடக்கூடாது. மேலும் இந்த தவறுகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒவ்வொரு காவல்துறை அதிகாரிகளும் வந்து தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். பொதுமக்களுக்கு வந்து மதிப்பளிங்க. தவறுகள் நடக்கிற பட்சத்தில் தவறுகளை தட்டி கேளுங்க. அதுக்கு உண்டான நடவடிக்கை என்னவோ அதை பாருங்கள். நீங்கள் வந்து பணம் இருக்கிறவங்ககிட்ட சாயறது, அதிகாரம் இருக்கிறவங்க சாயிற மாதிரி நீங்கள் தயவு செய்து பண்ண வேண்டாம். ஏன்னா எங்களுடைய வரிப்பணத்திலிருந்து தான் உங்களுக்கு சம்பளம் வருது. நாங்கள் தான் முதலாளி அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்காங்க. நன்றி.